வணக்கம். இந்தியான் காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விரும்பியிருந்தால் இந்த காணொலியை நீங்கள் விரும்பினால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். இனி காணொலிக்குள் செல்லலாம் பாருங்கள். இன்றைய செய்தி காணொலியில் என்ன செய்தியை தரவிருக்கின்றேன் என்று சொன்னால், நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு பிரிவின் பிரதானியாக செயற்பட்ட மேஜர் நெவில் வன்னியாராச்சி என்பவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நெவில் வன்னியாராச்சி அக்டோபர் ரெண்டாம் தேதி, அதாவது நேற்று ஒன்பது மணிக்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் முன் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியிருந்தார். இதன்போது இவர் மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணியளவிலே இவர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டார் விசாரணைக்காக. இவர் சட்ட ரீதியற்ற முறையில் இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை சேர்த்துள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இதுவரை செய்த விசாரணைகளில் கண்டறிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவரை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் விசாரணைக்கு அழைத்த போது பல தடவைகள் இவர் விசாரணைகளுக்கு முன்னிலையாகாமல் இருந்ததாகவும், இவரை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட போதும் இவர் அதற்கு பதிலளிக்காமல் தவிர்த்து வந்ததாகவும், கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தான் அவர் ஒரே ஒரு தொலைபேசி அழைப்பை எடுத்து விடையளித்ததாகவும், அதுவும் ஐம்பத்தி ரெண்டு செகண்ட்கள் மாத்திரம்தான் அவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினருடன் பேசியிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முன் முன்னிலையாக மாட்டேன் என்ற பொருள்பட அவர் அவருடைய பேச்சு அமைந்திருந்ததாகவும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் நீதிமன்றத்தின் முன் நீதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. இவர் இருபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சட்ட ரீதியற்ற முறையில் சொத்துக்களை சேர்த்திருக்கின்றார் என்று ஏன் சொல்ல வருகின்றேன் என்று சொன்னால், இவர் வந்து ப ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கும் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியிலே பல சொத்துக்களை தன்னுடைய பேரில் ஈட்டியிருக்கின்றார். அந்த சொத்துக்களுக்கான விவரங்களை, அதாவது எவ்வாறு இந்த சொத்துக்கள் அவருக்கு கிடைக்கப்பெற்றது, எவ்வாறு அந்த சொத்துக்களை இவர் வாங்கினார், இவர் அந்த சொத்துக்களை வாங்குவதற்கான நிதி மூலங்கள் என்ன என்பன போன்ற தகவல்களை இவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வழங்க தவறிவிட்டார் என்பதுதான் இங்கே குற்றச்சாட்டு.
இவர் மேஜர் மேஜராக வேலை செய்து அவர் தன்னுடைய பணியின் மூலம் கிடைத்த ஊதியம் மூலம் இந்தளவு சொத்துக்களை வாங்க முடியாது என்பதுதான் எல்லோருக்கும் தெரிந்தது தெரிந்த விடயம். அதே போல் அந்த விடயத்தை தான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவும் ஊர்ஜிதப்படுத்துகின்றது. அவ்வாறானால் இவ்வளவு சொத்துக்களை இவர் எவ்வாறு சேர்த்தார் என்பதுதான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் கேள்வி. அதற்கு தான் எவ் எவ்வாறு இந்த சொத்துக்களை சேர்த்தார் என்ற விவரங்களை வழங்குவதற்கு இவர் கடந்த ஏழு ஆண்டுகளாக தவறிவிட்டார் என்றதுதான் இங்கே குற்றச்சாட்டு. இந்த விபரத்தை நாங்கள் பார்ப்போம் என்றால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே இருந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரைக்கும் இவர் பல விதமான சொத்துக்களை தன்னுடைய பெயரிலே ஈட்டியிருந்தார். இந்த வழக்கு தொடர்பாக விபரமாக உள்ளுக்குள்ளே நாங்கள் பார்த்தால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கும் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியிலே இவர் பல டிப்பர் வாகனங்களை இவருடைய பெயரில் வைத்திருக்கின்றார். பல பஸ் வண்டிகளை இவர் தன்னுடைய பெயரில் வைத்திருக்கின்றார். அதே போல பல நிதி நிறுவனங்களிலே முதலீடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே போல பல வங்கி கணக்குகளையும் இவர் பேணி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி எழுத்து மூலம் செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய அது தொடர்பான விசாரணைகளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு மேற்கொண்டு வருவதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்திருந்தது. அதற்கமைய ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அவரை உரிய ஆவணங்களை வந்து சமர்ப்பிக்கும்படியும் தேவையான லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு அவருடைய சொத்து தொடர்பான சகல தேவைப்படுகின்ற சகல ஆவணங்களையும் தகவல்களையும் வந்து வழங்கும்படி அவருக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அவருக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் நீதிமன்றத்திலே தெரிவித்திருக்கின்றனர். அவ்வாறு இருந்தும் கடந்த ஏழு ஆண்டுகளாக அவர் குறிப்பிட்ட தகவல்களை வழங்குவது தவிர்த்து வருவதாகவும் நீதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தார்கள். வலஸ்முல்ல பகுதியிலே மூன்று ஏக்கர் காணியிலே நிர்மாணிக்கப்பட்டு வருகின்ற ஒரு பெட்ரோல் நிரப்பு நிலையம் மற்றும் பல்லேகல பிரதேசத்திலே நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு மற்றும் மகரகம நாவின பிரதேசத்திலே இருக்கின்ற நூற்றி அறுபத்தி ஐந்து லட்சம் பெறுமதியான வீடு சந்தேக நபரால் கையகப்படுத்தப்பட்டுள்ளமை வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் நீதிமன்றத்திற்கு கவனத்திற்கு கொண்டு வந்தனர். அதே போன்று அவர்கள் மேலும் தெரிவிக்கையில் எமட்டகொட பகுதியிலே பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் பெறுமதியான வீடு ஒன்றும் மற்றும் திஸ்ஸ மகாராம பிரதேசத்திலே நாற்பத்தி நான்கு பேர்ச் கொண்ட ஹோட்டல் ஒன்றும் மற்றும் மாதிவெலையில் நானூறு லட்சம் பெறுமதியான காணி ஒன்றும் சந்தேக நபரால் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் தெரிவித்தனர். பெலியத்த மற்றும் வீரஹெட்டிய பகுதியிலே குத்தகை அடிப்படையில் பெறப்பட்ட கடைகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருவதாகவும், இதே போல பஸ்கள் மற்றும் டிப்பர்கள் இவருடைய பெயரில் இருப்பதாகவும் தெரிய வருவதாகவும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் நீதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். அதே போல இந்த டிப்பர் வாகனங்கள், பஸ் வண்டிகள் போன்றவற்றில் பணியாற்றுவதற்காக இவர் தன்னுடைய உறவினர்களை தான் பணிக்கு அமர்த்தியுள்ளதாகவும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் தெரிவித்துள்ளார்கள். அதே போல இந்த சொத்துக்கள் மூலம் ஈட்டப்படுகின்ற வருமானங்கள் தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் நீதிமன்றத்துக்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் தெரியப்படுத்தியிருந்தனர். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் இதேவேளை இவருக்கு பிணை வழங்குவதை எதிர்த்தனர். இதை கருத்தில் கொண்ட நீதிபதி நெவில் வன்னியாராச்சியை இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கும்படி உத்தரவிட்டிருக்கின்றார். இத்தோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.